Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி நான் செடிங்களுக்கு என்ன உரம் கொடுக்குறன்றது தான் ஷேர் பண்ண போகிறேன். நான் எப்பயுமே மழை பெய்யும்போது நிறைய பாத்திரத்தில் மழை தண்ணியை பிடிச்சி வச்சுப்பேன். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது மழை தண்ணி தான். இந்த மழை நீரோட மாட்டு சாணத்தை நல்லா கரைச்சிக்கலாம். மாட்டு சாணத்தில் நிறைய திப்பிங்கெல்லாம் வரும், அதனால் அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். மாட்டு சாண எருவை நாம் செடிங்களுக்கு போடலாம். ஆனால் மாட்டு சாணத்தையே நான் சொன்ன இந்த மெத்தடில் நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு அதை நல்லா வடிகட்டி ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு ஜக்கு கொடுத்தா போதும். இந்த மாட்டு சாண தண்ணியில் கூட நிறைய சத்துக்கள் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் எந்த செடியிலுமே ஒரு பூ கூட இல்லையேன்னு. நாங்கள் காலையிலே பூக்கள் எல்லாம் பறிச்சாச்சு, எங்கள் வீட்டு சாமிக்கும் வச்சாச்சு. காலையிலே நாங்கள் சிவன் கோயிலுக்கும் பூ எடுத்துன்னு போயிட்டு டெய்லி எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துட்டு வராரு. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கார்டன் பக்கமாக வருவேன். அரை மணி நேரம் நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிறது 2 மணி நேரம் தியானம் செய்கிறதுக்கு சமம் ஆகுங்களாம். மழை நீர் செடிங்களுக்கு தாய்ப்பால் மாதிரி. அடுத்து நம்ம பயன்படுத்துகிற டீ தூள், காஃபி தூள் இதெல்லாம் வடிகட்டி நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம செடிங்களுக்கு அதையும் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனு செடிங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்து நம்ம அரிசி கழுவுன தண்ணி, வெங்காய தோல் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா தண்ணியில் ஒரு 2 நாள் ஊற வச்சுட்டு அந்த வெங்காயத்தோல் எல்லாத்தையும் வடிகட்டி அதுக்கப்புறமா அந்த தண்ணியை மட்டும் நாம் செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். நம்ம பயன்படுத்திட்டு தூக்கி எறிகிற முட்டை ஓடு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் ஒரு மாதம் அது மாதிரி சேர்த்து வச்சுன்னு அதை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு அதையும் ஒவ்வொரு செடிக்கும் ஒரு 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உரமாக கொடுக்கலாம். நான் அதிக நேரம் வீட்டில் இருக்கிறத விட இந்த கார்டனில் தான் டைமை ஸ்பெண்ட் பண்ணுவேன். நம்ம பால் பாத்திரத்தை கழுவுறோம் இல்லைங்களா, அந்த கழுவுன தண்ணியை கூட நான் வேஸ்ட் பண்ணாமல் செடிங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவேன். அதே போல் நம்ம ரொம்ப புளிச்ச மோரையோ இல்லாட்டி தயிரையோ கீழே வேஸ்ட்டாக ஊற்றிடுவோம். இனிமேல் அப்படி செய்யாதீங்க. அந்த புளிச்ச மோரில் நிறைய தண்ணியை மிக்ஸ் பண்ணி செடிங்களுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க பாருங்கள், நல்லா மொட்டுக்கள் வந்து விடும். எப்பயுமே நம்ம செடிங்களுக்கு தண்ணி விடும்போது காலையில் நேரத்தில் விடுறது தான் சிறந்தது. எதுக்காக நான் காலையில் நேரத்தில் செடிங்களுக்கு தண்ணி கொடுக்கணுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கெல்லாம் வெயிலில் செடிங்க காஞ்சின்னு இருக்குது இல்லைங்களா, நம்ம சாயங்கால நேரத்தில் தண்ணி விடும்போது அந்த சூடுக்கு வேருங்கெல்லாம் செத்து போயிடுங்களாம். அதனால் காலையில் தண்ணி கொடுக்கறது தான் நல்லது. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஜினியா செடி. இந்த மழைக்கு விதை விதைச்சி விட்டேன், எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். ஜினியா பூ கலர் கலராக வீட்டுக்கு முன்னாடி பூக்கும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும், நம்ம வீட்டுக்கும் அழகாகவும் லட்சுமி கடாட்சமாகவும் இருக்கும். நான் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி விதைச்சி விட்டுருக்கேன். குண்டு மல்லி செடியும் பூத்து முடிஞ்சிருச்சு, 1-2 மொட்டுக்கள் தான் இருக்குது. அதே போல் பின்னாடியும் எவ்வளோ ஜினியா செடி விதைங்க நான் விதைச்சி விட்டுருக்கிறேன், அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. உழைக்காமல் எதுவுமே ஈஸியாக கிடைக்காது.
நான் சொன்ன இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.